முதற்கண் வணக்கம். இன்றைய நாள் இனிதாக அமைக. இன்றைக்கு நாம் சொல்லும் திருக்குறள் செய்தி, தினமும் நாம் திருக்குறளை சொல்லி வருகிறோம். ஆசிரியர்களும் மாணவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று நம்புகிறேன். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய குறள் தவம் என்ற ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு குறள், ஒரு மிக அருமையான குறள். சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிப்பவர்க்கு. இந்த குறள் ரொம்ப அற்புதமான குறள். தவம் என்ற ஒரு அதிகாரத்திலே வருகிற ஒரு குறள். இந்த குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், பொன் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். பொன் என்றால் தங்கம். அது ஐம்பொன்னு சொல்லுவாங்க உலோகங்கள்லாம். செம்பொன், கரும்பொன், வெண்பொன், செம்பொன் சொல்லுவாங்க. செம்பு பொன் என்றால் புதுமையாக வந்து தங்கத்தை குறிக்கிற சொல். அது கொல்லன் உலையிலே அந்த தங்கத்தை உருக்கும் பொழுது, தீயினால் வாட்டு உருக்கும் பொழுது அது முன்பு இருந்ததை விட பிரகாசம் அடையும் என்கிறார், ஒளிவிடும் என்கிறார் திருவள்ளுவர். எப்படி துன்பம் நேர்ந்தால் நாம் அதை சுதந்திரக்கூடாது. இந்த துன்பத்தை எதிர்கொண்டு எவன் துன்பத்திலிருந்து இன்பத்தை காண்கிறானோ அவன் பொன் போன்றவன். துன்பம் என்பது ஒரு தீ போல. அந்த தீயில வந்து நம்மை போட்டால் நாம் ஜொலிக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும், ஒளிர வேண்டும். இதைத்தான் மிக அழகா திருவள்ளுவர் சொல்றார், மிக அற்புதமா சொல்றார். சுடச் சுடர ஒளி பொன் போல் ஒளிரும். ஏன்னா தவம் என்றதுல அன்னைக்கு துன்பமே இல்லாம தவம் இன்பம் நினைக்கிறாங்க. யோகான்றாங்க. யோகாலாம் புதியது அல்ல. தவம் என்ற ஒரு சொல்லிலே எல்லாமே இருக்கு. அதுல நம்ம முன்னோர்கள் சொல்லாத எதுவுமே இல்லை. இப்போ சில பேர்லாம் புதுசாக ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றாங்க. இல்லை, ஓகம் என்பது திருமூலர் சொல்றாரு. நம்மகிட்ட எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இல்லாததை ஒன்றும் நான் புதுசாக கண்டறிந்து சொல்வதை போல ஒரு பிரமையை ஏற்படுத்துகிறாங்க. அது தவறு. திருவள்ளுவரே மிக அழகாக தவம் என்ற அதிகாரத்தில் மிக அழகாக சொல்றாரு. சுடச்சுட ஒளிரும், சுடச்சுடர பொன் போல் ஒளிரும்ன்றாரு. எப்படி சுட சுட நெருப்பிலே போட போட பிரகாசிக்கும், அதே போல துன்பத்தை எதிர்கொள்ளுங்கள் என்று மிக அழகாக சொல்வார். இன்னொரு குறள்ல, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று சொல்கிறார். இது முக்கியமான குறள்.
அதை இடும்பைக்கு இடும்பை கொடுக்கணும். அப்படி இடும்பை துன்பம், ஐயோ துன்பம் வந்துடுச்சே அப்படி சோர்ந்து இருந்தீங்கன்னா அந்த சோர்வே உங்களை செயல்படாமல் தடுத்து விடும். ஆகையால் துன்பத்தை எதிர்கொள்ளுங்கள், அது இன்பமாக ஆக்க பழகுங்கள் என மிக அழகாக திருவள்ளுவர் தவம் என்ற குறளிலே சொல்கிறார். திருக்குறள் வாசிப்போம், திருக்குறள் நெறிபடி நடப்போம், கல்வியை வளர்ப்போம். நன்றி.